Hi friends, welcome to Life's Lesson channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம் இராணுவம் மற்றும் துணை இராணுவத்தில் Constable/GD, அதாவது Constable/GD General Duty, அது வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் மிக தெளிவாக பார்க்க போகிறோம். என்னுடைய முந்தைய வீடியோக்களில் நான் வந்துட்டு இந்த Constable/GD டியூட்டியை குறித்து ஓரளவுக்கு சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நம்முடைய நண்பர்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு இந்த Constable/GD மட்டும் தனியாக ஒரு வீடியோவில் எங்களுக்கு தெளிவாக மிக விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டதால இந்த வீடியோவில் Constable/GDயை பற்றி மிக தெளிவாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக இராணுவத்தில் ஒவ்வொரு ட்ரேடுக்கும் தேவையான ஆட்களை அந்தந்த ட்ரேடுக்கும் தனியாக செலெக்ஷன் வச்சு ஆட்களை எடுப்பாங்க. இதுல கான்ஸ்டபிள் கேட்டகரியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது டிரைவர்ல செலக்ட் ஆனா அவங்க கான்ஸ்டபிள் டிரைவர் அப்படின்னு அழைப்பாங்க. அது மாதிரி குக்கில் செலக்ட் ஆனா கான்ஸ்டபிள் குக், வாஷர்மேன்ல செலக்ட் ஆனா கான்ஸ்டபிள் வாஷர்மேன், அதாவது துணி துவைக்கிறவங்க தேய்க்கிறவங்க இவங்க எல்லாத்தையும் வாஷர்மேன் அழைப்பாங்க. அதே மாதிரி கான்ஸ்டபிள் எஸ்கே, அதாவது கான்ஸ்டபிள் சஃபாய் கர்மச்சாரி, இவங்க வந்துட்டு கேம்பை வந்துட்டு கூட்டுறவங்க, பெருக்கிறவங்க, துடைக்கிறவங்க, அதாவது கேம்ப் மெயின்டெனன்ஸ் பண்றவங்கள கான்ஸ்டபிள் எஸ்கே அப்படின்ற ட்ரேட்ல செலக்ட் ஆகும் செலக்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி கான்ஸ்டபிள் கார்டனர், அதாவது தோட்டக்காரர், அந்த கேம்ப்ல இருக்க அந்த தோட்டத்தை, அதாவது இப்போ கேம்பை வந்துட்டு ரொம்ப அழகா காமிக்கணுன்றதுக்காக அநேக நீங்க மிலிட்ரி கேம்பஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த கேம்ப் வந்துட்டு ரொம்பவும் பசுமையாக காணப்படும். அங்க வந்துட்டு அந்த பூச்செடிகள்லாம் நிறைந்ததாக காணப்படும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு மெயின்டைன் பண்றதுக்காக கான்ஸ்டபிள் கார்டனர் அப்படின்றவங்கள செலக்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி கேம்பஸ்லேயே வந்துட்டு மற்ற கட்டட வேலைகள், எலக்ட்ரீஷியன் மற்றும் கார்பெண்டர் ஒர்க்குக்கெல்லாம் வந்துட்டு மொத்தமா கான்ஸ்டபிள் பயனியர் அப்படின்ற ஒரு கேட்டகரியில வந்துட்டு செலெக்ஷன் வச்சு செலக்ட் எடுப்பாங்க. இது மாதிரி ஒரு இராணுவத்துக்கு தேவையான எல்லா ஒர்க்குக்கும் அந்தந்த ஒர்க்குக்கு தேவையான ஆட்களை அந்தந்த ஒர்க்குக்குன்னு தனியா செலெக்ஷன் வச்சு ஆட்களை எடுப்பாங்க. ஸோ இது மாதிரி நம் நாட்டின் எல்லையை பாதுகாப்பதற்காகவும், உள்நாட்டுல பல்வேறு டியூட்டிகளுக்காகவும், மற்றும் மிலிட்ரி கேம்பஸை பாதுகாப்பதற்காகவும், மற்றும் மிலிட்ரிக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டிஸ், இன்னும் பல்வேறு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு பாதுகாப்பதற்காகவும் இரவும் பகலும் அயராது துப்பாக்கியை கையில் ஏந்தி கொண்டு டியூட்டி பார்ப்பதற்காக செலக்ட் செய்யப்படுறவங்க தான் இந்த Constable/GD. இந்த Constable/GD, ஜிடினா ஜெனரல் டியூட்டி, அதாவது பொதுவான டியூட்டி. அப்படின்னா நம்ம வந்துட்டு எந்த நேரத்துலையும் எந்த சூழ்நிலையிலையும் எந்த இடமா இருந்தாலும் சரி, அது என்ன டியூட்டியா இருந்தாலும் சரி, நம்ம அல்லது ஏதாவது ஒரு ஒர்க்கா இருந்தாலும் சரி, நமக்கு போகணும், அந்த டியூட்டிக்கு போகணும் அப்படின்னு ஆர்டர் கிடைச்சா அதை வந்துட்டு நம்ம எந்த மறுப்பும் தெரிவிக்காம முழு மனதோடு அந்த டியூட்டிக்கு போறதுக்கு நம்ம வந்துட்டு மென்டலி பிசிக்கலி ஃபிட்டா எப்போதும் தயாராக இருக்கணும். இந்த மாதிரி நான் மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் மற்றும் கடல் பரப்பிலும் நான் எந்த இடத்துக்கு என்ன டியூட்டிக்கு என்ன போக சொன்னாலும் அங்க போறதுக்கு முழு மனதோடும் மற்றும் எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காம கரெக்டா நான் போயிடுவேன் அப்படின்னு நம்ம ட்ரைனிங் பீரியட்லயே நம்மளோட பாசிங் அவுட் பீரியட் அப்ப நம்ம நேஷனல் பிளாக் முன்னாடியோ எந்த கோர்ஸ்ல நம்ம செலக்ட் ஆகி ட்ரைனிங் பண்றோமோ அந்த கோர்ஸினுடைய பிளாக் முன்னாடியும் நம்மிடம் சத்தியம் வாங்குவாங்க. இராணுவத்துல மற்ற எல்லா டியூட்டியை விடவும் இந்த ஜிடி டியூட்டி தான் மிக மிக கடினமான ஒரு டியூட்டியாக இன்றளவும் கருதப்படுகிறது. அது ஏன்னா மற்ற டியூட்டி மற்ற வேலைகளை பாக்குறவங்க வந்துட்டு அவங்கவுங்க வேலைகளை மட்டும்தான் பார்ப்பாங்க. மற்ற எந்த மற்ற ஒர்க்லயும் அவங்களோட தலையீடுகள் இருக்காது. அதாவது டிரைவர்ஸ், மற்ற வாஷர்மேன்ஸ், இல்ல எஸ்கேவா இருந்தாலும் சரி, மற்ற கார்பெண்டரா இருந்தாலும் சரி, இல்ல மேஸ்திரியா இருந்தாலும் சரி, இல்ல எலக்ட்ரிஷியனா இருந்தாலும் சரி, என்ன ஒர்க்கு பார்த்தாலும் அவங்க அவங்கவுங்க வேலையில மட்டும்தான் பார்ப்பாங்க. மற்ற எந்த வேலையும் அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் அவங்க ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. மோஸ்ட்லி இவங்க யாருமே வந்துட்டு நைன்டி நைன் பர்சன்டேஜ் பிசிக்கலா ஃபிட்னஸாகவும் இருக்க மாட்டாங்க. அவங்க விருப்பப்பட்டு அவங்க பிசிக்கலை மெயின்டைன் பண்ணாதான் உண்டு. மற்றபடி அவங்க வந்துட்டு பிசிக்கலை மெயின்டைன் பண்ணணும்னு எந்த ஒரு ப்ரெஷரும் இருக்காது. ஏன்னா அவங்க அவங்க வேலையை மட்டும் செய்யறதுனால தான். ஆனா ஜிடி பர்சனுக்கு அப்படி இல்லை. அவங்க வந்துட்டு எல்லா ஒர்க்கையுமே அவங்க பார்ப்பாங்க. எல்லா ஒர்க்ல, அதாவது கேம்பஸ்ல இருக்க எல்லா ஒர்க்லயுமே இந்த ஜிடி பர்சனோட தலையீடு இருக்கும். அவங்க இல்லாம எந்த ஒர்க்குமே பார்க்க முடியாதுன்ற சூழ்நிலையில இருக்கும். அது எப்படின்னா நான் முந்தைய வீடியோக்குள்ளேயும் சொல்லியிருக்கிறேன். அதாவது ஒரு ஜிடி பர்சனுக்கு வந்துட்டு கம்ப்யூட்டர் நாலேஜ் நல்லா இருந்துச்சுன்னா அவங்கள ஆஃபீஸ்ல அட்டாச் பண்ணுவாங்க. ஆஃபீஸ் ஒர்க்குக்கு தேவையான ஆட்கள் வந்துட்டு அவைலபிளா இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால ஜிடி பர்சன்ல கம்ப்யூட்டர் தெரிஞ்ச ஆட்களை வந்துட்டு அந்த ஆஃபீஸ்ல வந்துட்டு ஒர்க்குக்காக அட்டாச் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பெயிண்டிங் ஒர்க் தெரிஞ்சிருந்தா அவங்கள ட்ரைனிங்ல அட்டாச் பண்ண வாய்ப்பு இருக்கு. மற்ற அத்லட்டாவோ இல்லை ஸ்போர்ட்ஸ்லயோ வந்துட்டு யாருக்கா இன்ட்ரெஸ்ட் இருந்தா அவங்கள ஸ்போர்ட்ஸ் டீம்ல அட்டாச் பண்ண வாய்ப்பு இருக்கு. இல்லை வந்துட்டு செலெக்ஷனுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்துட்டு நிறைய ஸ்போர்ட்ஸ்ல வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க, சர்டிஃபிகேட்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜிடி பர்சன் இருந்தாங்கன்னா அவங்கள ஸ்போர்ட்ஸ் டீம்ல அட்டாச் பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல ஜிடி பர்சனுக்கு அவங்க அவங்களுக்கு என்னென்ன ஒர்க் தெரிஞ்சிருக்கோ அது மாதிரி அது சம்பந்தப்பட்ட ஒர்க்ல வந்துட்டு அந்த ஜிடி பர்சன் அட்டாச் பண்ணுவாங்க. சப்போஸ் எந்த ஒர்க்குமே தெரியாம டென்த் முடிச்சு டைரக்டா ஜிடி டியூட்டில செலக்ட் ஆகி வந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காதுன்னா அவங்கள மாதிரி ஆட்களை வந்துட்டு கேம்ப்ல இருக்க எல்லா ஒர்க்குக்குமே தேவையான எல்லா ஒர்க்குக்குமே வந்துட்டு ஹெல்ப்பரா அனுப்புவாங்க. அதாவது இப்போ மெஸ்ஸில் வந்துட்டு குக்கு ஒரு ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. ஒரு நூறு இரநூறு பேருக்கு சாப்பாடு செய்ய வேண்டியது வரும். அந்த ரெண்டு பேரால சாப்பாடு செய்ய முடியாது. இன்னும் குக்குக்கு ஹெல்ப்பரா சில நபர்கள் தேவைப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில வந்துட்டு ஜிடி பர்சனை தான் வந்துட்டு ரெண்டு மூணு பேரை அந்த குக்குக்கு ஹெல்ப்பரை அனுப்புவாங்க. அதே மாதிரி எலக்ட்ரிஷியன் வந்துட்டு இருப்பாங்க. ஒரு கேம்ப்லயே ஒரு யூனிட்லயே வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு எலக்ட்ரிஷியன் தான் இருப்பாங்க. ஆனா அந்த யூனிட்ல நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும். அதை எல்லாத்தையும் அந்த மூணு பேர் மட்டும் சமாளிச்சு வேலை பார்க்கணும்னா அதிக நாட்கள் ஆகும். அது மாதிரியான சூழ்நிலைகள்ல வந்துட்டு இந்த ஜிடி பர்சனை ஒரு இட ஒவ்வொரு கம்ப்ளைண்ட் இருக்கிற இடத்துலயும் ஒரு எலக்ட்ரிஷியன், ரெண்டு மூணு ஜிடி பர்சன் ஹெல்ப்பருக்கு அது மாதிரி அனுப்புவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கு அனுப்புவாங்க. இது மாதிரி மேஸ்திரி, கார்பெண்டர், சப்பாய் கர்மச்சாரி, இது மாதிரி அனைத்து ஒர்க்குலையுமே வந்துட்டு இந்த ஜிடி பர்சனை ஹெல்ப்பரை அனுப்புவாங்க. இவங்க போயிட்டு இந்த அவங்களோட சேர்ந்து இந்த ஜிடி பர்சனும் சேர்ந்து வேலை பார்க்குற மாதிரி தான் இந்த ஜிடி பர்சன் இருப்பாங்க. அதனால அவங்க ஆல்ரவுண்டர் மாதிரி இருக்கிறதுனால அவங்களோட பிசிக்கல் மெயின்டெனன்ஸ் வந்துட்டு கண்டிப்பா இருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த ஒர்க்கெல்லாம் வந்துட்டு அவங்களோட ஓவர் டைம் ஒர்க் மாதிரி தான். அவங்களோட மெயின் பிரைமரி டாஸ்க் என்னன்னா அவங்க கண்ணை ஏந்திக்கிட்டு டியூட்டி கொடுக்கணும். எந்த சூழ்நிலையும் அயராது எந்த ஒர்க்கை செய்யறதுக்கு ரெடியா இருக்கணும். இருபத்தி நாலு மணி நேரத்துல எந்த ஒர்க்குக்கும் எந்த டியூட்டிக்கும் எந்த ஒரு இன்சிடென்ட்டோ அல்லது எமர்ஜென்சி எங்க போகணும்னாலும் அவங்க பிசிக்கலா ரெடியா இருக்கணுன்றதுக்காக அவங்க எப்பயுமே பிசிக்கலி மென்டலி தயாரா இருக்கணும். முக்கியமா பிசிக்கல் ஃபிட்னஸ்ன்றது இந்த ஜிடி பர்சனுக்கு மிக மிக அவசியம். அவங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் இந்த பிசிக்கல் டெஸ்ட் வந்துட்டு அவங்களுக்கு நடக்கும். இது எல்லாத்துலயுமே அவங்க பாஸ் ஆக வேண்டியது மிக மிக அவசியம். அதுவும் ஒரு சில நேரங்கள்ல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒர்க்கு முடியும், உடனே அவங்களுக்கு வந்துட்டு துப்பாக்கி ஏந்தி போய் டியூட்டி பார்க்குற ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அதுக்கப்புறம் அந்த டியூட்டி அவங்க மூணு மணி நேரமோ நாலு மணி நேரமோ முடிச்சுட்டு வந்த உடனே இந்த மாதிரி ஒர்க்குகள் இருக்கும். இவங்க யாரு கூட போய் வந்துட்டு ஹெல்ப்பரா ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இது டே ஃபுல்லா முடிஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப நைட் டியூட்டி வரும். டெய்லி வந்துட்டு நைட் டியூட்டி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இது மாதிரி கண்டினியூவா அவங்களுக்கு ஒர்க்கு டியூட்டி ஒர்க்கு டியூட்டின்னு மாத்தி மாத்தி கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் தவிர்த்து இன்னும் அநேக கடினமான சூழ்நிலைகள், கடினமான டியூட்டிகளுக்கு வெளியிலையும் போக வேண்டிய சூழ்நிலை வரும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் சமாளிக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்துட்டு கண்டிப்பா அவங்களோட பிசிக்கல்ல வந்துட்டு ஃபிட்னஸா வச்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். இந்த மாதிரி Constable/GDல செலக்ட் ஆகி வர்றவங்க இந்த வேலையில வந்துட்டு கொஞ்சமாவது நல்ல முறையில வேலை பார்க்கணும், சந்தோஷமா வேலை பார்க்கணும் அப்படின்னா அவங்க இந்த வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடியே என்னென்ன விஷயங்கள்லாம் கத்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிச்சு இராணுவத்தில் சேரும் முன் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அப்படின்ற ஒரு வீடியோல நான் மிக தெளிவா சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பிறகு மிக முக்கியமாக மற்றொரு நாட்டுடன் போர் என்றாலும் சரி, இல்ல உள்நாட்டு டியூட்டிஸான ஏஎன்ஓ டியூட்டிஸ், அதாவது ஆன்டி நக்சல் ஆபரேஷன், அதாவது தீவிரவாதியோட சண்டை செய்யணும்னாலும் சரி, இந்த ஜிடி பர்சன் தான் மிக முக்கியமா அனுப்பப்படுவாங்க. இதற்காக இது மாதிரியான சண்டைகளுக்காக நம்ம ஜிடி பர்சன் வந்துட்டு பல வியூகங்களை வந்துட்டு கற்றுக்கொள்ள வேண்டியது வரும். மேலும் மிக அதிகமாக அவங்க பிசிக்கல் ஃபிட்னஸை மெயின்டைன் பண்ண வேண்டியது வரும். மற்றும் அவங்க லேட்டஸ்ட் டெக்னாலஜி உள்ள மற்றும் கடினமான பல வெப்பன்களை வந்துட்டு அவங்க கையாள வேண்டியது வரும். ஸோ இதற்காக இவங்களுக்கு பிசிக்கல் மற்றும் டாக்டிக்கல் மற்றும் வெப்பன் ட்ரைனிங்லாம் வந்துட்டு மிக கடினமான முறையில ட்ரைனிங் இவங்களுக்கு வந்துட்டு அடிக்கடி கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா இந்த ஜிடி பர்சன் இல்லாம ராணுவம் மற்றும் துணை ராணுவமானது இயங்கவே முடியாது என்பதுதான் உண்மை. அதனாலதான் மற்ற ட்ரேடை விட இந்த ஜிடி கேட்டகரியில மிக அதிகமான எண்ணிக்கையில செலெக்ஷன் நடைபெறும். இந்த ஒரு ஜிடி பர்சனுக்கு வந்துட்டு பொதுமக்களிடையே நல்ல அபிப்பிராயமும் நல்ல மதிப்பு மரியாதை இருந்தாலும் கூட அவங்க வேலை செய்யற அந்த இராணுவத்துக்குள்ளேயே அவங்களுக்கு சரியான மதிப்பு மரியாதையும் கிடைக்குதா அப்படின்னு கேட்டா இல்லைங்கிறதா நிதர்சனமான உண்மை. அது ஏன்னா இப்ப அந்த இராணுவத்துக்குள்ள வேலை செய்யற மற்ற ட்ரேடர்ஸ் எல்லாரும் வந்துட்டு இப்ப டிரைவரா இருந்தாலும் சரி, இல்ல எலக்ட்ரிஷியன், இல்ல கார்பெண்டர், இல்ல வந்துட்டு குக்காவே இருந்தாலும் சரி, இல்ல மத்த எந்த கேட்டகரியா இருந்தாலும் சரி, அவங்க மூலியமா ஒரு சில உதவிகள் மற்றவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்களுக்கு எல்லாம் மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு சில டயத்துல டிரைவர் வந்துட்டு நமக்கு வந்துட்டு உதவி தருவாங்க. ஒரு கார் நமக்கு தேவைப்படுதுன்னா அவங்க மூலியமா ஒரு உதவி கிடைக்கும். எலக்ட்ரிஷியன் வந்துட்டு நமக்கு எலக்ட்ரிக்கல் ஒர்க் ஏதாவது தேவைப்படுதுன்னா அவங்க மூலியமா உதவி கிடைக்கும். இப்படின்ற ஒவ்வொரு இல்ல டெய் இல்ல டெய்லரா இருந்தாலும் சரி, கோப்லரா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்துட்டு நமக்கு ஏதாவது ஒரு ட்ரெஸ் ட்ரெஸ் தைக்கணும் அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட போய் கொடுத்தா உடனடியா தச்சு கொடுப்பாரு அப்படின்னுவாங்க. இல்ல நம்மளோட ஷூஸ் வந்துட்டு நமக்கு அப்ப ஏதாவது ஒரு டைப்ல பிஞ்சிருச்சுன்னா அந்த கோப்லர்கிட்ட போனா உடனடியா தச்சு கொடுப்பாரு அப்படின்ற ஒரு எண்ணத்துல இவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்தா மதிப்பு மரியாதையுமா பேசுறது, மதிப்பு கொடுக்குறது, இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனா இந்த ஜிடி பர்சன் வந்துட்டு இது மாதிரி தனிப்பட்ட முறையில நமக்கு என்ன உதவிக்கு வருவாரு அப்படின்னு கே அப்படின்னு கேட்டா அந்த மாதிரி எந்த உதவிக்குமே வரமாட்டாருன்ற ஒரு எண்ணத்துல இந்த ஜிடி பர்சனுக்கு வந்துட்டு சரியான மதிப்பு மரியாதை வந்துட்டு கிடைக்குதான்னு கேட்டா கிடைக்கவே கிடைக்காது. இதுதான் உண்மை. இந்த ஜிடி பர்சன்ஸ் தான் நாட்டின் எல்லை பகுதியில டியூட்டியை கொடுத்து காப்பாத்துறாங்க மற்றும் மிலிட்ரி கேம்பஸ் எல்லாத்தையும் வந்துட்டு இரவும் பகலும் துப்பாக்கியை கையில இருந்து டியூட்டி கொடுத்து பாதுகாக்கிறாங்க. மேலும் உள்நாட்டு டியூட்டிஸ் அனைத்திலும் மிக பெரும் பங்கு வந்துட்டு இந்த ஜிடி பர்சன்ஸோட தான். ஆனாலும் தனிப்பட்ட முறையில நமக்கு என்ன உதவிக்கு அவங்க வராங்க அப்படின்ற ஒரு தவறான எண்ணத்துல இன்றளவும் இந்த ஜிடி பர்சன் வந்துட்டு தங்கள் இராணுவத்திலேயே மதிப்பு மரியாதையுமின்றி புறக்கணிக்கப்படுகிறார்கள். இந்த வீடியோ மூலியமா ஜிடி டியூட்டியை பத்தி மிக தெளிவா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.